அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டிஎன்ஆர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா மைசூரில் ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே நம்ம நண்பரை விடுறதுக்காக கடம்பூர் தான் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கெரிமேலம் சொல்லி ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் 9 மணிக்கு மேலே எந்த வண்டியும் அலோவ் பண்ண மாட்டாங்க. கெரிமேலத்துலேருந்து கடம்பூர் போன நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய ஆபத்தான ரோடு அப்படின்ட்டு. இந்த ரோட்டில் பகலில் பயணிக்கும் போதே பார்த்திங்கன்னா நிறைய யானை சாணிகள் நிறைஞ்ச ரோடாக தான் இருக்கும். அந்த யானை சாணிக்கு மேலே தான் வந்து நம்ம பயணித்து போகிற மாதிரி இருக்கும். இந்த ரோட்டில் பகலில் பயணிக்கும் போதே நிறைய யானைகள் பார்த்திங்கன்னா கிராசிங்லாம் நிறையவே நடக்கும். திம்பத்திலிருந்து கொள்ளைகள் போகிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு ஷார்ட்கட்டு. இந்த திம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா கூட்ஸ் வெஹிக்கிள், அதாவது அத்தியாவசிய பொருள் ஏற்றிட்டு போகிற கூட்ஸ் வெஹிக்கிள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரோட்டில் பயணிப்பாங்க. மித்தபடி டூரிஸ்ட் யாருமே பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் பயணிக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஆபத்தான ரோடுன்னே சொல்லலாம் இந்த ரோட்டை, கடம்பூர் ரோட்டை. நம்ம மைசூர்லேருந்து இறங்கி வரும்போது எல்லாத்துக்குமே வந்து பசி எடுத்துருச்சு. மேலே யாருமே சாப்பிடல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் நிப்பாட்டி நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு கிளம்பும் போதே மணி 10 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு கெரிமலை செக் போஸ்ட்டில் எங்களை அலோவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு எங்களுக்கு ஒரு தெரியாத ஒரு அச்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து தொடர்ந்து பயணத்தை தொடர ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமேட்டு நாங்கள் அங்கே ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் போனதுக்கப்புறமேட்டு முறையான ஆவணமெல்லாம் காமிச்சதுக்கப்புறமேட்டு தான் எங்களை வந்து உள்ளே போகிறதுக்கே அலோவ் பண்ணாங்க. போகும்போதே அவங்க எச்சரிக்கை பண்ணாங்க, பார்த்து பத்திரமா போங்க, ஏன்னா இங்கே ஃபுல்லாக யானைகள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் ரொம்ப நடமாடும், அதிகமாக இருக்கும், அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சொல்லிட்டாரு. நாங்கள் அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பொறுமையாக வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முறையான ஆவணங்கள் காமிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் எங்களை வந்து உள்ளே போகிறக்கே அலோவ் பண்ணாங்க. போகும்போதே எச்சரிக்கை பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. இந்த ரோட்டில் பகல்லேயே நிறைய யானைகள் கிராசிங் ஆகும், நைட் டைம் சொல்லவே முடியாது, எங்கே யானை நிற்கிதுன்னே தெரியாது. நிறையா பெண்டெல்லாம் இருக்கிறதுனால யானைகள் பார்த்திங்கன்னா ரோட்லேயே நிற்கலாம், பார்த்து ஜாக்கிரதையாக போங்க அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட சொல்லி எச்சரிக்கை பண்ணி தான் எங்களை உள்ளேயே அலோவ் பண்ணாங்க. திம்பத்துலேருந்து கெரிமலை செக் போஸ்ட் வர ஒரு யானை ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் கவனிக்காமல் யானை பக்கத்துலேயே போய் நின்றுட்டோம். அதுக்கப்புறமேட்டு என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் லெஃப்டில் யானைண்ணா,
அண்ணா எங்கண்ணா? ஆமாண்ணா, யானைண்ணா.
யானை யானை.
ஓரமாக நிற்கிது, போயிடலாம்.
போயிருங்க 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 போயிருங்க.
போயிடலாம் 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 போயிடலாம்.
அமைதியாக தான் இருக்கான்.
நின்னோம்னா பிரச்சனை.
நல்ல நல்ல சைஸ் யானைங்க.
வேண்டாம், போயிருங்க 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 போயிருங்க.
ம் ஜெயிண்டிக்கான யானை குட்டியோன்னு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், பாவம், போயிருங்க போயிருங்க போயிருங்க.
செம்ம பெருசுண்ணா.
ம் குட்டி இருந்தது, குட்டி இருந்தது.
ஓ எனக்கு இந்த பக்கம் இருந்தாலும் நம்ம சல்லுன்னு போனதுனால தெரியலைங்க.
ஆனால் சைஸு
ஏன்னா அந்த இடத்துல நின்று பார்க்கறதுக்கு உண்டான சூழலும் இல்லை. நம்ம ஆமாம், அதையும் நம்ம இடையூறு ஏற்படுத்தக்கூடாது.
நின்று பார்க்க முடியாதுண்ணா.
நம்ம நேரத்துக்கு போய் ஆகணும்.
7 மணிக்குள்ள போயிடலாமாண்ணா?
ஆமாம், ஏன்னா நமக்கு அதுதான் முக்கியம்.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த ரோட்டில் வரும்போது நிறைய யானை சாணியில் இருந்ததுங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாதை வழியாக, அதனோட வலசை பாதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த வழியாக யானை லத்தி நிறையா இருந்ததுங்க.
ஆ ம் ம்
இந்த ரோட்லேயும் யானை அதிகமாக இந்த சைட்லேயும் இருக்கும் போல இருக்குதுங்க.
இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு அந்த ஆசை மாதிரி.
நான் அந்த லத்தி பார்த்தேன்னு சொன்னது வந்து கெர்மேலா இது இல்லைங்க, திம்பத்துலேருந்து நம்ம உள்ளே வந்தோம் இல்லைங்க.
ஆ
உள்ளே வந்து கொஞ்சம் தூரத்துலேயே அந்த ஒரு ஹில்ஸ் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் பார்த்தேன். இங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் இங்கே நிற்கிது பாருங்க.
அங்கே, ஆமாம், அங்கே எப்பவுமே இருக்குங்க.
ம்
அந்த சவுண்டு ஓநாய்
கண்ணாடி கிளாஸ் ஏற்றனை பாருங்க. இதெல்லாம் பாதை தான்.
கிளாஸ் கிளாஸ் சவுண்டா.
ம் குளிருது, வாயிலிருந்து அப்படியே அந்த புகை மாதிரி வருது. இவன் கொஞ்சம் வாமிட்டெல்லாம் எடுக்காமல் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம கொஞ்சம் டைமிங்க்கு போயிருக்கலாம். ஆனந்து தான்.
அண்ணா முடியலண்ணா, சாப்பிட்டது செரிமானம் ஆகல உனக்கு கொஞ்சம்.
அப்போது ஹில்ஸில் இப்போ இறங்கும்போது சாப்பாடு சரி வரலைன்னா அதை தவிர்த்துடணும், அதுதான் நல்லது. இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லெமன் ஜூஸு இந்த மாதிரி எதாவது சோடா அந்த மாதிரி குடிச்சிட்டு வரணும். பிரியாணியை போட்டு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி போடு.
ஏன்டா பொதுவாகவே உனக்கு ஹில்ஸில் ட்ராவல் ஒத்துக்காதாடா?
ஆமாம், நான் அவனுக்கு கொஞ்சம் ஒத்துக்காத தான்.
ஆ,
ஆனால் இன்னைக்கு ரொம்ப முடியல அவனால். இந்த மாதிரிலாம் அவன் ஏதோ ஒரு டைம் எடுத்துருவான், அவ்வளோதான். ஆனால் இந்த டைம் ரொம்ப நேரம் எடுத்தான்.
அதுவும் இல்லாமல் அவன் லாஸ்ட்டில் உட்காந்துட்டுருக்கிறான்லடா பாவம்.
ரெண்டு டைம்
அவனை ஒரு ஃபார்வர்டு சீட்டில் விட்டுருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பாக பேக்கில் தூக்கி போட்டாச்சு.
அவனே அவன் பேபி சீட்டில் உட்காந்துருக்கான். பெண்டுக்கெல்லாம் பாவம். அது நம்ம கேட்டு வர போனோம்ல, அப்போவே அவன் வாமிட் எடுத்துட்டான்.
ஆ.
ஒரு ரவுண்டு முடிஞ்சது.
ம்.
அதுக்கப்புறமே அவன் ஆள் ரொம்ப சோர்வாயிட்டான்.
அவ்வளோ எனர்ஜி ஃபுல்லாக போயிடுச்சு அவனுக்கு.
அதிகமாக ட்ராவல் பண்ண மாட்டானோ?
ஆஹா.
இல்லை, எனக்கே அந்த சீட்டில் உட்காந்துருந்தா எனக்கே வாமிட் வந்திருக்கும். ஏன்னா நானே இப்போ ஆம்னின்னு இருக்கு பார்த்தியா, ஆம்னியில் வந்து ஃபார்வேர்டு சீட்டு பார்த்த மாதிரி இருக்கிறத உட்காருவேன்.
ம்.
இப்படி இந்த பக்கம் பேக்கில் பார்த்த மாதிரி நான் உட்கார மாட்டேன் எனக்கு.
ஆமாம், அந்த யாருக்குமே அது ஒத்து வராது.
அதே மாதிரியே சைடில் இந்த மாதிரி சைடில் உட்காந்தாலும் நான் வந்து ஃப்ரண்ட்டை தான் பார்த்துக்குவேன்.
ம்.
ஏதாவது பிடிச்சி தொங்கிட்டு கிங்கிட்டு ஃப்ரண்ட்டை பார்த்த மாதிரி இருந்துக்குவேன் நான்.
ஆமாம், அப்படி இருந்தால் தெரியாது.
ம்.
சைடில் இருக்கும்போது கொஞ்சம் இப்போ பஸ்ஸில் எப்படி லாஸ்ட்டில் உட்காந்தா வாமிட் வருது அந்த மாதிரி தான்.
ஆமாம்.
வான் வரும், வானா என்ன செடியா?
இருக்குடா.
செடி தான் அப்படி தெரியுது. செடி எப்படி நகர் இருக்கும் இல்லைக்கா வான்
ம், அது மான் செடி கிரிமலை வந்துட்டோம். இல்லை இல்லை, இதான் ஃபஸ்ட்டு ஊருன்னு நினைக்கிறேன்.
காணாக்கரை இதுக்குள்ளேயே ஏரியா இருக்குன்னு தெரியல.
இங்கே வந்து ரெசார்ட் இருக்குண்ணா.
எங்கே போகலாம் போகிறது?
அங்கே இது ரோடுமே தெரியல.
இல்லை போங்க போங்க போங்க. இது இல்லை ரோடு கொஞ்சம் அது ரைட்டில் போங்க. செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களே, ரைட்டில் போயிருங்க. ரைட்டு தான் போகணும்.
பிரச்சனை இல்லைங்க, ஓப்பனில் தான் இருக்குது, போயிடலாம். இல்லை இல்லை, இதில் அப்படியே சைலண்ட்டாக
ஆ
சர்டிஃபிகேட்டு.
இருங்க, போயிடலாம். நீங்கள் போட்டிருக்கீங்க.
இல்லைண்ணா க்ளோஸ் ஆகிருக்குண்ணா. கடம்பூர் போயிட்டு அவரை கூப்பிட்டு போகணும், பார்த்துட்டு போகணும். லாக் பண்ணியிருக்காங்களே.